அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் kutty story Ramesh. இப்போ நம்ம எந்த மலையை பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகாசுரன் மலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மலைக்கு வந்து சில கதைகளாக சொன்னாங்க. அந்த கதையை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலான்ட்டு நான் வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பகாசுரன் என்பவன் பெரிய அரக்கனாமா. மகாபாரதத்தில் ஒரு நாயகன் சொல்லி சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் குந்தி தேவியும் பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான பீமனும் வாழ்ந்த அரச மாளிகை எரிஞ்சு சாம்பலாயிருச்சு. அதனால் வந்து அவங்க காடு காடாக வீடு வீடாக போய் பிச்சை கூட எடுத்து சாப்பிட்ருக்காங்க. அந்த மாதிரி சமயத்தில் அவங்க கடைசியாக பிராமணர் வேடமிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, ஏகசக்கரன்ற கிராமத்துக்கே அவங்க வந்திருக்காங்க. அங்கே ஒரு இளம் பிராமணர் வந்து அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்துருக்காரு. அவங்க வீட்டில் வந்து வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த சமயத்தில் அந்த கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்க காட்டில் தான் வந்து வசிச்சுட்டு வந்திருக்காரு பகாசுரன். பகாசுரன் என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப பசியாக இருக்கும்போது அவர் தாங்கவே முடியாது. அதனால் என்ன பண்ணியிருக்காரு, கிளம்பி போய் ஏகசக்கரம் அந்த கிராமத்துக்கு போயிட்டு அங்கே இருக்கிறது எல்லாத்தையும் அடித்து நொறுக்கி தும்சம் பண்ணி அத்தனையும் எடுத்து ஒரு வாய்க்குள்ளே போட்டுக்குவார். இந்த மாதிரி நாளுக்கு நாள் அவரோட தொந்தரவுகள் வந்து அதிகரிச்சுட்டே இருந்திருக்கு. அவருக்கு எப்போல்லாம் பசி அதிகமாக இருக்கோ அப்போல்லாம் அந்த கிராமத்துக்குள்ளே நுழைஞ்சு என்னென்ன கிடைக்குதோ அத்தனையும் சாப்பிட்டு இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. அப்போ மக்கள்லாம் ஒன்று கூடி ஒரு ஒப்பந்தம் வைக்கலாம், இவரோட அட்டகாசத்தை நம்ம முற்றிலும் குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கிளம்பி பகாசுரன்ட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தையில் என்ன நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, தயவுசெய்து ஊருக்குள்ளே மட்டும் வராதிங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, நாங்களே கொண்டு வந்து தரோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு பசிக்கும் போதெல்லாம் உணவு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்டிப்பாக பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை உங்களுக்கு உணவு இங்கே வரும், ஒரு மாட்டு வண்டி நிறைய உங்களுக்கு என்ன உணவு வேணுமோ கொண்டு வந்து தரோம், நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுலேருந்து மாதத்துக்கு ரெண்டு தடவை அவருக்கு உணவு வந்து மாட்டு வண்டியில் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. மாட்டு வண்டியில் எடுத்துகிட்டு போகும்போது ஆனால் யாருமே திரும்பி வந்ததில்லை. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அந்த மாட்டு வண்டியில் இருக்க அத்தனை உணவையும் சாப்பிட்டுட்டு மாட்டு வண்டியும் சாப்பிட்டுறாரு. அதுவும் பசி அடங்கலைன்னு சொல்லிட்டு மாடையும் சாப்பிட்றாரு. அடுத்து என்ன பண்ணுறாரு, அந்த மனுஷனையும் சாப்பிட்றாரு. இப்படி பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ஒவ்வொரு குடும்பத்தில் ஒவ்வொரு மனுஷங்க வந்து குறைஞ்சிட்டே வந்திருக்காங்க. என்னடா நாளுக்கு நாள் இப்படி ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி போய்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா, ஒரு காலகட்டத்தில் பீமன் வாழ்ந்துட்டுருக்க அந்த ஒரு இடத்துல, அதாவது வந்து அவங்க வீட்டோட முறை வருது. அதாவது வந்து ஒவ்வொரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவையும் ஒவ்வொரு வீட்டு முறை கொண்டு போய் கொடுக்கறது வழக்கம். அப்போ அந்த சமயம் வரும்போது நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி பீமன் சொல்கிறாரு.
குந்தி தேவி பார்த்திங்கன்னா முதல் நாள் முன்னாடி இருந்தே வந்து எல்லாத்தையும் இழந்துட்டோமேன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருந்திருக்காங்க. ஆனால் இவரே இப்போ போகிறேன் அப்படின்னு சொல்லும் போது அவர் நாங்கள் அவங்களால அழுக தாங்கவே முடியல. என்னடா இப்போ இப்போ இத்தனை நாளாக கூட இருந்து நீங்களும் போனீங்கன்னா இழந்துட்டு உங்களையும் இழந்துருவனே, நான் என்ன செய்கிறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதுருக்காங்க. கண்டிப்பாக வந்து நான் போய்த்தாகணும், ஏன்னா நம்ம யாருமே இல்லைன்னு சொல்லும் போது இவர் தான் வந்து நம்மளுக்கு அடைக்கலம் கொடுத்துருக்காரு, இவருக்காக நம்ம தான் போகணும், நம்ம தான் இவருக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாரு. நாங்கள் கிளம்பி போனதுக்கப்புறம் இப்போ பீமன் கொண்டு போயிருக்காரு. அந்த சமயத்தில் மாட்டு வண்டி நிறையா உணவு போட்டுட்டு மாட்டு வண்டியை கட்டிட்டு மாட்டை கட்டிட்டு கிளம்பிட்டு போயிட்டுருக்காரு. அங்கே போனதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கான் அந்த பகாசுரன், மாட்டு வண்டியில் இருக்க அத்தனை உணவையும் சாப்பிட்டுட்டு மாட்டு வண்டியும் சாப்பிட்டுட்டு மாடையும் சாப்பிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து சரி மனுஷனையும் சாப்பிட்ருவோன்னு சொல்லி பீமனை சாப்பிட முயற்சி பண்ண மாதிரி தான் அங்கே பெரிய யுத்தமே நடந்திருக்கு. நம்ம படத்தில் சொல்கிற மாதிரி எனக்கு இன்னொரு பேர் இருக்குது அப்படின்ற மாதிரி அவரோட இன்னொரு பேர் வந்து பலவானன் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. அந்த அளவுக்கு பலசாலி அவர். பார்த்திங்கன்னா அடித்து தும்சம் பண்ணி யாரை, பகாசுரனை பீமன் அடித்து எல்லாம் சுற்றி காலை பிடிச்சி சுற்றி வீசியிருக்காரு. வீசினதில் தான் அந்த கூர்மையான பாறையில் பட்டு அந்த பக்கம் போய் விழுந்தார். அப்போ தான் வந்து அந்த பாறை வந்து பார்த்திங்கன்னா வட்டமாக அந்த அந்த இடத்துல உருவானதுக்கு காரணமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து பலராமன். ரெண்டாவது வந்து பகாசுரனுக்கு இன்னொரு பேர் இருக்குது, நரகாசுரன் சொல்லி சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வாழ்ந்த வரைக்கும் எல்லாத்துக்கும் நரகமாக தான் இருந்துச்சு. ஏன்னா பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேரை பலி கொண்டார். அதனால தான் நரகாசுரன் சொல்லி பேர் வந்துச்சு. அவர் இறந்ததுக்கப்புறம்தான் பெரிய மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதே மாதிரி நிறையா ஊர்களுக்கு எல்லோரும் பயணித்தாங்க. ஏன்னா அந்த ஊருக்கு போகவே பயப்படுவாங்க, அந்த அளவுக்கு உருவாச்சு. இப்போவும் நீங்கள் மேட்டுப்பாளையத்துலேருந்து மேலே பார்த்தீங்கன்னா அந்த மலையில் வந்து ஒரு கூர்மையாக இருந்த பாறை வந்து இப்படி ஒரு சின்னதாக வட்டமாக இருக்க மாதிரி தெரியும். அதுக்கு காரணமே வந்து இந்த பகாசுரனை தூக்கி போட்டது தான் காரணம். அதாவது வந்து சுற்றி தூக்கி போட்டதில் அந்த கூர்மையான பாறை உடஞ்சி விழுந்தார். அந்த உடஞ்சி விழுந்ததுக்கப்புறம்தான் அந்த ஊர்லேயே வந்து விழா கோலமாக கொண்டாடினாங்க, கோலாகலமாக கொண்டாடினாங்கன்னு சொல்கிறேன் உங்கள்கிட்ட. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த வீடியோ பதிவை உங்களுக்கு பதிவிடுறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த விழா கோலம் தான் வந்து நாளடைவில் வந்து நம்ம எல்லோரும் வந்து தீபாவளியாக அதை கொண்டாடுறோம். சரிங்களா? தீபாவளி எப்படி உருவாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பகாசுரன் கதையிலேருந்து தான் ஆரம்பமாகும்.
எனக்கு தெரிஞ்ச கதையில் இது ஒன்று மெயினாக வந்து இருக்கும். பகாசுரனோட வரலாறோட தான் தீபாவளி போகும். அவரோட இறந்ததை தான் வந்து நம்ம தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளித்து பட்டாசுலாம் வெடித்து கொண்டாடுறோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த வீடியோவை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதில்ல. இந்த வீடியோ இந்த வீடியோவில் இருக்க கதையை வந்து சுந்தரி அம்மா அவங்க தான் சொன்னாங்க. அவங்களுக்கு மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த ஒரு சிறப்பான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் kutty story Ramesh. நன்றி, வணக்கம்.